Idukki vinayagar கோவில்னு ஒரு கோவில் இருக்குங்க. அந்த idukki vinayagar கோவில்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பார்க்கும்போது அந்த பின் பக்கமாக போயிட்டு ஒரு சின்ன கோவிலாக இருக்கும். உள்ளே நுழைஞ்சி வெளி பக்கமாக அது உடம்பை ஒட்டி குறுக்கி கஷ்டப்பட்டு வெளியே வர மாதிரி இருக்கும். எவ்வளோ குண்டாக இருந்தாலும் வெளியே வந்துடலாம் அதில், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த வெளியே வர இடம் பார்த்தீங்கன்னா வி மாதிரி அந்த கல் இருக்குங்க. அந்த வி மாதிரி கல்லுன்னா அது கல் இல்லைங்க, அது தாயின் கருவறை. உள்ளே நுழையும் போது ஈஸியாக போயிடலாம். உள்ளே சின்ன ரூம் மாதிரி இருக்கும். அங்கேருந்து ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு நெளிஞ்சி காலால் உதச்சி மட்டும்தான் வெளியே வர முடியுங்க. அப்படி வெளியே வரும்போது மறுபிறவி எடுத்த ஒரு பலனை அங்கே கொடுக்குமானா கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த திருவண்ணாமலை கிரிவலம் வரும்போது பார்த்திங்கன்னா ramana maharshi ஆசிரமம் அங்கே இருக்குங்க. கண்டிப்பாக அவர் வாழ்ந்த இடம், அவருடைய வைப்ரேஷன் சூப்பர் வைப்ரேஷன் உள்ள இடம். அங்கே கண்டிப்பாக போயிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ramana maharshi சொன்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் யார், எதுவாக இருந்தாலும் உன்னை நீ கேளு, உன்கிட்டயே கேளு, உன்கிட்டயே பதில் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு மகரிஷி அவர். அப்போது நம்மக்கிட்டேயே கேள்வி கேளு, நம்மக்கிட்டேருந்தே விடை கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொன்ன விஷயம். கண்டிப்பாக இந்த விஷயம் நமக்கு விடை கிடைக்குமானா கிடைக்கும்.